ஒரு வழியா ரம்யா ரெடியாகி வெளியே வந்துடுறாங்க. அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்பா நீங்க ஏங்க அப்பா வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வரலாமான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே சமயத்துல அவங்க போக வேண்டிய கார், அதாவது ரம்யா போக வேண்டிய கார் இருக்குல்ல, அந்த காரை ஐஸ்வர்யாவோட ஆள் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். அதாவது காரை ஓட விடாம ஸ்டார்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒயரையெல்லாம் கட் பண்ணி விட்டுறான். கட் பண்ணிட்டு உடனே வேற ஒரு பக்கம் போய், அம்மா நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டம்மா, இனி அவங்க எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாங்க. சரி அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் எடுத்துட்டு வந்து கார்ல உட்காடுறாங்க. டிரைவர் வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்றது அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க. சரி விடு, நான் வேற வண்டியை பிடிச்சி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிடுறாங்க ரம்யா. இதை பார்த்தோன்னே மறுபடியும் ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, அம்மா அவ வேற ஒரு வண்டியில போறாமா, என்ன பண்றதுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணியா, வையும் முதல்ல ஃபோன் அப்படின்னு கட் பண்ணிட்டு அடுத்தது கார்த்திகோட வீட்டை காமிக்கிறாங்க. கேக்கெல்லாம் பாக்குறாங்க. சூப்பரா இருக்கு, எல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா கார்த்திக் தீபா ரெடி ஆயிட்டாங்களான்னு என்னன்னு தெரியலையே அப்படின்னு அபிராமி சொல்றப்பே பாத்தீங்கன்னா கார்த்திக் தீபா ரெடி ஆகி அங்க வர்றாங்க. அதை பார்த்தோன்னே அபிராமிக்கு செம்ம, இவங்க ரெண்டு பேரும் நல்லா பொருத்தமா இருக்காங்களா, ஜோடி பொருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அருணாச்சலம். அதுக்கப்புறம் தீபா வந்தோடனே மீனாட்சி மைத்திரி எல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. என்ன வர வர மெருகேறிட்டே போயிட்டு அழகு அப்படின்ட்டு இருக்காங்க. அக்கா போங்கக்கா, சும்மா கிண்டல் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார்ல வந்துட்டு இருக்காங்க. வேற ஒரு காரை பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க ரம்யா. வர வழியிலேயே பார்த்தா யாராவது ஒருத்தன் வண்டியில டூ வீலர்ல வந்துட்டு இருக்கான். அவன் வேணும்னே கொண்டு வந்து காரை இடிச்சுட்டு, ஆக்சுவலா அவன் விழுகம் கூட இல்லை, வண்டியை தொப்பக்கடின்னு கீழே போட்டு ஏன்டா எதுக்குடா வந்து என்ன அடிச்சேன்னு சொல்லி அவன் சண்டை போட்டுட்டு இருக்கான். இவங்க கார்ல ரம்யா கார் டிரைவர் போய் அவரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது லேட் ஆயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ரம்யா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. தீபா எல்லாம் ரெடி ஆயிடுறாங்க. கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்றாங்க. இருந்தாலும் தீபாக்கு அம்மு வரணும்னு ஆசை. அதனால அத்தை அம்மு வரட்டுமே அத்தை, நீங்க கோச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. சேச்சா எதுக்குமா கோச்சுக்க போறோம், அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்றாங்க. ஆனா அம்மு மட்டும் வரவே இல்லை. ரொம்ப லேட் ஆகுது, ஃபோன் பண்ணி வேணா கேட்டு பாருமா, நல்ல நேரம் முடிய போகுதுல அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. சரிங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அம்முவுக்கு கால் பண்றாங்க. ரம்யா கேக்குறாங்க, சொல்லு தீபா அப்படிங்கிறாங்க. இல்ல கேக் வெட்ட போறோம், உன்னை காணோம் இன்னும், அதுதான் கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, இங்க டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன், என்னால வர முடியாது தீபா, நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க கேக் வெட்டுங்க, நான் வந்து அப்புறம் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சீக்கிரம் வரப்பாரு, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அத்தை நம்ம கேக் வெட்டலாம் அத்தை, ரம்யா வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதாங்க உயிரே வருது ரியாக்கு. அப்பாடா எப்படியோ தப்பிச்சுண்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் கேக் கட் பண்றாங்க. கேக் கட் பண்ணி விட்டு தீபா கார்த்திக்கு கேக் ஊட்டி விடுறாங்க. கார்த்திக் தீபாக்கு கேக் ஊட்டி விடுறாங்க. அப்புறம் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு அண்ணாக்கு எல்லாத்துக்கும் கேக் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் அப்படி மாற்றி மாற்றி கொடுத்துக்கிறாங்க.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. தீபா என்ன கிஃப்ட் தீபா அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இரு தீபா நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மைத்திலியும் போய் அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கிஃப்ட்டை கொடுத்தோடனே கார்த்திக் வாங்கி உடனே பிரிச்சு பாக்குறாரு. பிரிச்சு பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாயிருது கார்த்திக். தீபா ஒரு மறக்க முடியாத கிஃப்ட், என் வாழ்நாள் முழுவதுமே இந்த கிஃப்ட் என்னால் மறக்கவே முடியாது தீபா, ரொம்ப thanks Deepa அப்படின்னு சொல்றாங்க கார்த்திக். கார்த்திக் சந்தோஷப்பட்டதை விட அதிகமா சந்தோஷப்படுறது அபிராமி தான். அபிராமி அந்த கிஃப்டை பாக்குறாங்க. அவங்க அம்மா கிட்டயும் கார்த்திக் அந்த கிஃப்டை கொடுக்குறாங்க. அந்த கிஃப்டை பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் விடுறாங்க. ஆனந்த கண்ணீரா இருக்கு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தீபா உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு நான் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனா நீ தான் இந்த போட்டோ மூலியமா எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்க தீபா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இது எங்களால மறக்கவே முடியாது, ரொம்ப thanks Deepa அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. அடுத்தது ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா இதுகளை விட்டா ரெண்டும் சண்டை போட்டுட்டே தான் இருக்கும், வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லி உடனே வண்டியை விட்டு இறங்கி டிரைவரை கூப்பிட்டு, இங்கே பாருங்க நான் வேற வண்டியை பிடிச்சி போய்க்கிறேன், இந்த காசை கொடுத்து என்னமோ சரி பண்ணுங்க அப்படின்னு. இல்லைங்க அவன் ஹாஸ்பிட்டல் போக காசு கேட்குறான், அதான் இந்த காசை வச்சுக்கோ, இதை வச்சு ஏதோ சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போய் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்காங்க. அடுத்ததே ரியாக்கு ஒரு ஃபோன் கால் வருது. வேற யாருங்க பேசுவா, ஐஸ்வர்யா தான் பேசுறாங்க. உடனே வீட்டுல இருந்து வெளியே வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ரியா அவங்க வந்து 2-3 தடவை ட்ரை பண்ணியும் அவன் வண்டியை பிடிச்சி வந்துட்டு இருக்காளாமா அப்படின்னு. ஐயோ இப்போ என்ன பண்றது அப்படிங்கிறாங்க ரியா. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, கவலைப்படாத என்கிட்ட இன்னொரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிளானா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே என்னமோ போ செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா வந்துடுறாங்க ரம்யா. சரி போன வையா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இவ்வளோ சீக்கிரம் வருவான்னு நான் நினைச்சு பார்க்கலையே, என்ன பண்றது, பேசாம ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி செஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வீட்டுக்குள்ள போறாங்க. கேக்க ஒரு பெரிய பீஸா கட் பண்றாங்க. அதை எடுத்து தட்டத்துல வச்சுட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் பக்கத்துல தான் இருக்காரு. உடனே என்ன பண்றாங்கன்னா கார்த்திக்கோட சட்டையில வந்து அந்த கேக்கை இடிச்சு அப்படி விழுந்துடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா வேணும்னா ஃபுல்லா நல்லா கையில ஃபுல்லா கேக் ஆக்கி விட்டுறாங்க ஷர்ட் கையில. ஐயோ சாரி தெரியாம பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லைங்க இருக்கட்டும் நான் ஷர்ட்டை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கிருந்து போயிடுறாங்க. கரெக்டா ரம்யா இறங்கி கார்த்திக் போன உடனே ரம்யாவும் வந்துடுறாங்க. வா ரம்யா வா வா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ரம்யா கேட்குறாங்க, என்ன தீபா இன்னைக்கும் ஹஸ்பண்டை பார்க்க முடியல அவ்வளோ பிஸியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தீபா சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் ஷர்ட் மாத்த போயிருக்காரு வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துலேயே கார்த்திக் ஷர்ட்டை மாத்திட்டு வர்றாரு. அதை பார்த்தோன்னே ரியாக்கு வயித்த கலக்குது. ஐயோ இதனை போன மாதிரி திரும்பி வரான் ஷர்ட்டை மாத்திட்டு லேட் ஆகும்னு நினைச்சிட்டேன், என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே கரெக்டா மைத்திலி கேட்குறாங்க, என்னங்க ஃப்ரெண்டு இது ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்க, கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மறந்துட்டேங்க, கிஃப்ட் ஆட்டோலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுக்க போறாங்க. தீபா கிட்ட ஏன் லேட்டுங்கும் போது இப்படி வண்டி பெரிய ஆட்டோல தான் வந்தேன் அதெல்லாம் சொல்லிடுவாங்க. ஆட்டோல போய் கிஃப்டை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க ரம்யா. கரெக்டா கார்த்திக்கும் கீழே இறங்கி வந்துடுறாரு. என்னங்க உங்க ஃப்ரெண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. ஆ வந்துட்டாங்க சார் அப்படிங்கிறாங்க. தீபா அப்புறம் எங்கங்க உங்க ஃப்ரெண்டை காணோம்? இல்ல சார் அவ கிஃப்ட் எடுக்க ஆட்டோக்கு போயிருக்கா. ஆட்டோல ஏன் என்னாச்சு உங்க காரு? அவர் விட்டுறணும் சார் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரின்னு சொல்லிட்டு அவர் போனை பார்த்துக்கிட்டு இருக்காரு கார்த்திக். அப்படியே தீபா அவங்க எல்லாத்திட்டையும் பேசிட்டு இருக்காங்க. ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா அந்த கிஃப்டை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.